சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக செல்வியுடன் கூடி மீண்டும் ஒரு அற்புதமான பதிவு, மெய் சிலிர்க்க வைத்த பதிவு. நிறைய பேர் நம்ம மக்கள் வேண்டிட்டு இருக்காங்க இல்லையா, கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதற்கான சரியான தீர்வு இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்க போகுது. என்ன சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமாக நம்ம மக்கள் நிறைய பேருக்கு ரொம்ப பண கஷ்டம் இருந்தாலும் நோய் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு விஷயம் சந்தான பாக்கியம், அதாவது குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. மனசார சொல்றேன், ஐயன் சர்க்குருவனுடைய அந்த ஜீவ சமாதி, அந்த கணக்கன்பட்டி மண்ணை மிதித்த ஒவ்வொருவருக்கும் வேண்டின வேண்டதை அப்படியே கொடுத்திருக்காரு. உண்மையிலே மனசார சொல்றேன், என் மனம் இன்று அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் பல நாட்கள் இருந்து கிடைக்கும் பொழுது அந்த மனிதனுக்கோ அந்த பெண்ணுக்கோ எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அதுதான் இந்த வீடியோனுடைய சாராம்சம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட வேண்டி வேண்டி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி மக்களுக்கு சொல்லுங்க, நல்லா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோ பாத்தீங்கன்னா அப்படி ஒரு அற்புதம், சரிங்களா? அதிசயம்தான், ஆனா நடந்திருக்கு. ஐயன் சர்க்குருடைய பாதங்களை தொட்டு ஐயனிடம் வேண்டும் போது அது நடந்துருது. சிலருக்கு தாமதமாக நடந்திருக்கலாம், சிலருக்கு உடனே நடந்திருக்கலாம். கர்மாவை பொறுத்து. கர்மாவை நான் நம்புகிறேன், பிறவி கர்மாவை நான் நம்புறேன். நான் எனக்கு என்ன மத்தவங்களை பத்தி நான் சிந்திக்கிறது கிடையாது. என்னுடைய சிந்தனை பொறுத்தவரை கர்மா ஒரு மனிதனுக்கு இருக்கிறது. அதற்கான தீர்வை சித்த பெருமான்கள் தர முடியும், தந்து கொண்டிருக்கிறார்கள், இப்பவும் நடந்துட்டு இருக்கு. அதுதான் அந்த வீடியோவோட சாராம்சம். நான் பல முறை உங்களுக்கு நான் ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, சித்த பெருமான்களை வேண்டும் போது நம்பிக்கையும் மனசுல ஒரு அவர் மேல ஒரு ஈர்ப்பும் ஒரு போக்கஸ் இருக்கணும். ஒரு லட்சியம் என்ன, ஐயனை பார்க்க போறோமே, எனக்கான விஷயம் என்ன, எனக்கு என்ன வேணும், அதை மட்டும் நினைச்சிட்டு போங்க. மற்ற எதை பற்றியும் நாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சர்க்குரு ஜீவ சமாதிக்குள்ள சித்தர்களுடைய பீடத்துக்குள்ள போகும்போது மனம் அமைதி பெற வேண்டும். ஒரு நேர் பார்வையும் ஒரு சிந்தனை நேர்மையா இருக்கணும். அதுதான். ரெண்டாவது, சர்க்குரு எப்பயுமே சொல்லியிருக்காங்க, நீதி, நியாயம், தர்மம், இந்த மூணை கடைபிடிக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் நிச்சயமாக அற்புதங்களை அவர் நடத்துவார். என்னுடைய பதிவில் ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதம்ங்கிறத நான் அடிக்கடி பயன்படுத்தியிருப்பேன், உங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சுக்குங்க. ஒரு மனிதனுக்கு நடந்துருமா நடக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் அற்புதம்.
அதிசயம். அந்த அற்புதமான பதிவு தான் இன்னைக்கு பதிவு. நீங்க நினைக்கலாம், என்னடா நானும் வேண்டிட்டு இருக்கேன். அப்ப நீங்க யோசிக்கணும், அவங்களுக்கு நடக்குதே, எனக்கு ஏன் நடக்கல? அப்ப எனக்கு என்ன நான் குறை வைத்தேன், என்ன செய்யணும், நானு என்னை எப்படி நான் மாத்தி சர்க்குருவுடைய பாதங்களில் சரணாகதி ஆகணும்? இன்னைக்கு அந்த வீடியோ தான் இது. ஓகேங்களா? ஈரோடு மாவட்டம் பெருந்துறை காஞ்சி கோயிலுங்கிற இடத்துல செல்வி, திருமதி செல்வி அவங்க இருக்காங்க. ஐயனை பற்றி தெரியும். ஐயன் மீது மிக மிக பக்தி உள்ள ஒரு பெண்மணி. இப்போ அவங்களுக்கு 15 வருடங்களாக குழந்தை இல்லை, மேரேஜ் ஆகி. சாமி எத்தனை வருஷம்? 15 வருடங்கள், 15 இயர்ஸ். 15 வருடங்களாக குழந்தையே கிடையாது. இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ஐயனுடைய அருமை பெருமைகளை தெரிஞ்சு ஐயனுடைய பதிவையும் பார்த்து இந்த அடியனுக்காக ஐயன் கொடுக்கும் அந்த என்ன சொல்றது அற்புதத்தையும் அவங்க பார்த்து ஐயனுடைய அந்த ஜீவ சமாதிக்கு வந்திருக்காங்க. குடும்பத்தோட என்ன புருஷனும் பொண்டாட்டி 2 பேரும் வந்து ஐயன் இடத்துல வேண்டி இருக்காங்க, எனக்கு இறைவா சந்தான பாக்கியம் இல்லை, 15 வருஷம் ஆச்சு, எது இருந்து என்ன, எனக்கு குழந்தை பாக்கியம் கூடுன்னு சொல்லி ஐயனுடைய பாதங்களை பற்றிக்கிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படி கேட்டு என்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு கேட்டுட்டு வாங்க, தொடர்ந்து பேசலாம்.
சார் வணக்கங்க சார். நான் ஐயன் இடத்துல நம்பி போனேன். சர்க்குருநாதர் எனக்கு ரொம்ப வழிகாட்டினாரு. இப்போ வரைக்கும் நல்லா இருக்கேங்க சார். நான் கோயிலுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி ஒரு 15 வருஷம் ஆயிருச்சு. நம்பிக்கையோடு நான் தொட்டில் கட்டி போட்டேன். ஐயா உன்னோட இடத்துல வந்துட்டேன், இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு தடவை வரேன், எனக்கு நல்லா வழியை காட்டு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நான் கட்டினேன். கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு நான் போனேன், நம்பிக்கையோடு போனேன். எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன். ஆனால் இருந்தாலும் இவர் பார்க்கலானே நான் வந்துட்டேன். எனக்கு ஒரு நல்ல ஒரு வழி தான் காட்டுவாருன்னு நினச்சேன். ஆனால் அதே மாதிரி எனக்கு நடந்துருச்சு. 6 மாசத்துல நடந்துருச்சுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார். என் குழந்தையும் நல்லா இருக்கு. நான் கஷ்டப்பட்டாலும் அந்த இடத்துல அப்போவே ஐயனை கும்பிடுவேன், எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை தர்றீங்களே அப்படின்னு. ஆனால் சரியாயிருங்க. கஷ்டம்னா எல்லா ஃபேமிலியிலும் இருக்கும். இருந்தாலும் நான் ரொம்ப மனசார வேண்டிக்குவேன், ஐயா எது வந்தாலும் நீங்களே பார்த்துக்கோங்க, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு தான் கும்பிடுவேன். ஆனால் அதே மாதிரி எனக்கு நல்லா தான் நடந்திருக்கு. நல்லா தான் இருக்குங்க. ஃபேமிலியே நல்லா இருக்கும். அந்த ஐயன் இடத்துல போயிட்டு வந்தங்காட்டி தான் எனக்கு நம்பிக்கையே வந்துச்சு. இப்போ நல்லா இருக்கேன். பாப்பா நல்லா இருக்கா. நான் இன்னும் 4-5 பேர்த்துக்கு சொல்லணும். குழந்தை இல்லாதவங்க வந்து கேட்டாலும் சொல்லணும். ரொம்ப கஷ்டமா இருக்குனாலும் நான் சொல்லுவேன், நீங்கள் அந்த கணக்கம்பட்டி ஐயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாம் நல்லா தான் நடக்கும் அப்படின்னு தான் நான் இப்போ வரைக்கும் எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். யார் என்கிட்ட பேசினாலும் ஏதாவது கஷ்டம்னு சொன்னாவே நான் அவரை தான் சொல்லுவேங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து சர்க்குருநாதரை தான் சொல்லுவேன். ஐயன் இடத்துக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேங்க சார். ஆனால் அந்த ஐயனுக்கு சர்க்குருநாதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். இது நான் சொல்லல, திருமதி செல்வி அவர்கள், சரிங்களா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை காஞ்சி கோயிலிருந்து அவங்க பதிவு பண்ண ஒரு அற்புதமான பதிவு இது. தனக்கான விஷயத்தை ஐயனிடம் நேர்மையாக, சரியாக, உண்மையாக அவருடைய பாதங்களை பிடிச்சு சரணாகதியாகி கேட்ட ஒரு விஷயம்தான் இது. எத்தனையோ மக்களுக்கு இன்னைக்கு குழந்தை இல்ல, எத்தனை எத்தனை ஆஸ்பத்திரி, எத்தனை எத்தனை கோயில் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அத்தனை கோயிலும் அத்தனை ஆஸ்பத்திரியும் அலைந்தேன், நடையாக நடந்தேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. எவ்வளவு பெரிய அருமையான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஐயன் சர்க்குருவனுடைய அந்த பாதத்தை சரணடைந்தேன், எனக்கு எல்லாம் கிடைத்தது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. ஐயன் சொல்லியிருக்காரு, உனக்கு மாரியம்மா வந்து பிறப்பா. எங்க ஆத்தாட்ட நான் கேட்டிருக்கேன், பாருங்க எப்படின்னு. நிச்சயமாக அருமையான பெண் குழந்தை, மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையில மிக அதிசயமான ஒரு அதிசயம் பெண் குழந்தை. கருவுற்று ஐயனை வேண்டி ஐயனிடம் வந்து வந்து போய் கரெக்டா அருமையான ஒரு பெண் குழந்தை. தன்னுடைய கணவர் ஒரு சாதாரண கூலி தொழிலாளி. அந்த 15 வருடமாக அந்த பெண் பட்டிருக்கிற அவஸ்தைகள், அவமானங்கள் எவ்வளவு நடந்திருக்கும் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். இதில் இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய வேதனையும் வலியும் தெரியும். மேலோட்டமாக பேசிட்டு போறவங்களுக்கு குழந்தையை பற்றி தெரிவதற்கு வாய்ப்பில்லை. நம்ம குழந்தை பிறந்துட்டு அசால்ட்டா போயிடுறோம். 15 வருடங்களாக குழந்தையின்மையின் காரணமாக அந்த பிள்ளை, அந்த பெண் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், இந்த சமுதாயத்தில் எவ்வளவு விஷயங்களை எதிர்கொண்டிருக்கும், அவமானங்கள் என்ன, அசிங்கங்கள் என்ன, என்னென்ன பேச்சு ஏச்சு பேச்சுகளுக்கு, இதையெல்லாம் தாண்டி எனக்கென்று ஒரு ஜீவன், எனக்கென்று ஒரு உயிர் வேணும்னு சொல்லி அந்த பரபிரமத்தின் பாதங்களை சரணடைந்ததன் காரணமாக இன்னைக்கு எப்படி ஒரு குழந்தை, பெண் குழந்தை. அதிசயம் இல்லையா அதெல்லாம்? அற்புதம் இல்லையா இதெல்லாம்? சொல்லி சொல்லி சொல்லிட்டே போலாம் இல்லையா? கண்கள் குளமாகின்றன, ஆனால் வேண்டாம், நான் கட்டுப்படுத்திட்டு பேசிட்டு இருக்கேன். என் ஐயன் சர்க்குருவினுடைய பாதங்களை பற்றி கொள்ளும் போது ஐயன் சர்க்குரு ஞான வல்லல் நமக்கான அத்தனையும் தருவார். இதைத்தான் நான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். கத்தி கத்தி ஏன் சொல்றேன்? யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நான் மட்டும் வைத்துக் கொண்டு அதை மூடி மறைப்பதில் எந்த அர்த்தம் இல்லை. இதனாலதான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு வருமானம் வருதுன்னு நிறைய பேர், வருமானமும் மண்ணாங்கட்டி எல்லாம் ஐயன் பார்த்துக்குவாரு. யூடியூப் நடத்துபவர்களுக்கு தெரியும் என்ன வருமானம் வரும் என்னன்னு தெரியும். சரிங்களா? கருணை கூர்ந்து சொல்கிறேன், ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். கணக்கன்பட்டி மண்ணை மிதிச்சு ஐயன் பாதங்கள் பட்ட இடத்தெல்லாம் போய் தொட்டு கும்பிடுங்க. தன் சிரசை வைத்து அதில் வைத்து வணங்குங்க. அந்த பரபிரம்மம் உங்களுக்கான எல்லா பிரச்சனையிலும் தீர்ப்பார்.
கடன் பிரச்சனை தீரும், குழந்தையின்மை பிரச்சனை தீரும், வீட்டில பிரச்சனை தீரும். உங்களுக்கான எல்லா விஷயத்தையும் நோய் நொடியிலிருந்து காப்பார். காத்துட்டு இருக்காரு. எல்லாருக்கும் இந்த அற்புதங்களை நடத்திட்டு இருக்காரு. உங்களுக்கு ஏன் நடத்த மாட்டார்? கொஸ்டின் மார்க் உங்ககிட்டயே நான் விட்டுறேன். உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கு அங்கு செல்லணும்னா, ஐயன் சர்க்குருடைய பாதத்தை போய் பிடிக்கணும்னா நீங்க முடிவு பண்ணணும். கர்மா நம்மளை போக விடாது. சாதாரணமா அவ்வளவு சாமானியமா போய் ஒரு சித்தருடைய பாதங்களில் கண்டிப்பா போக கூடாது. அதையும் மீறி நீங்க போகணும். அப்பா நீங்க தான், உங்ககிட்ட நான் சரணாகதி ஆயிட்டேன், நீங்க தான் போய் பாருங்க. உங்களுக்கான அத்தனை தீர்வும் அந்த இடத்தில் கணக்கன்பட்டி ஜீவ சமாதியில் 100% உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி மீண்டும் உண்மையை உறக்கச் சொல்வோம் என்பதில் அடுத்ததில் சந்திக்கிறேன். செல்வியுடன் கூடி உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.